The history payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள், அவங்கள வச்சு நம்ம அதிகமான நேர்காணல் வந்து செஞ்சிருக்கோம். நம்மளுடைய இந்த history payanam சேனல்ல அதிகமான நேர்காணல் அவரை வச்சு தான் பண்ணியிருக்கோங்கிறது இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். அவர் சமீபத்தில் எழுதியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான புத்தகம் நைல் முதல் ஃபுராத் வரை அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த யூதர்களை பத்தின மொத்த விஷயங்களையும் ஓரளவுக்கு சுருக்கி எளிய நடைமுறையில் நமக்கு கொடுத்திருக்காரு. இதுல அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அடிக்கடி சொல்லுவோம் பாருங்க, இந்த கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நோக்கி தான் யூதர்கள் வந்து தற்பொழுது பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதை மிக அழகாக சொல்றாங்க. எதுக்காக யூதர்கள் வந்து கிரேட்டர் இஸ்ரேலை வந்து தங்களுடைய இலக்காக வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மிக அழகாக கூறுகிறார் எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். அதாவது அவர்கள் வந்து அந்த பாலஸ்தீனத்துக்குள்ள அந்த ஜெருசலேம்ல வந்து வாழக்கூடிய ஒரு சின்ன கூட்டமாக இருந்தாலும், பின்னால வந்த படையெடுப்பு, ரோம படையெடுப்புக்கு பிறகு அவர்கள் வந்து அந்த மத்திய கிழக்குல வந்து பெரிய அளவுல சிதறி போனாங்க பாருங்க. அந்த சிதறி போன இடங்கள்ல அவங்க அங்கேயே வாழ்ந்திருக்காங்க இந்த 2000 வருட காலமாக. எனவே இது எல்லாமே எங்களுக்கு தான் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டுக்குள்ள அவங்க வந்து வந்திருக்காங்க. இதுதான் இந்த கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இதை மிக அழகாக விளக்கியும் சொல்லியிருக்கிறாரு. இதுல ஒரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப அந்த இஸ்ரேலுக்கு உள்ள இருக்கக்கூடியவர்கள் வெள்ளை நிற யூதர்கள். ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடி அங்கிருந்து வெளியே போனவங்க முழுக்க முழுக்க இந்த மத்திய கிழக்கில் ஏசியாவை சேர்ந்த யூதர்கள். அப்ப இந்த வெள்ளை யூதர்களுடைய வரலாறு என்ன, இவர்கள் என்ன ஆனார்கள், இந்த ஏசியாவில் இருந்த அந்த பனு இஸ்ரவேலர்களுடைய நிலை தற்பொழுது என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அவர் சொல்றார். இதுல நமக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஐரோப்பால இருந்து வந்த அந்த வெள்ளை நிற யூதர்கள் தற்பொழுது இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு தேசத்தை உருவாக்கி அங்க செய்யக்கூடிய அந்த அழிச்சாட்டியங்கள், பொதுமக்களின் மீது நடத்தப்படக்கூடிய அந்த கொடூரமான விஷயங்கள், இது எதுலையும் பனு இஸ்ரவேலர்கள்னு சொல்லக்கூடிய பூர்வீக இஸ்ரவேலர்களுக்கு எந்த விதமான ஒரு உடன்பாடும் கிடையாது. ஆனா அவங்க அமைதி காக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் நடந்தாதான் மெசியா வருவார் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டினால அவங்க வந்து மௌனம் காக்குறாங்க. போற போக்குல சில இடங்கள்ல அவங்க கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களையும் இதுல நம்ம பார்க்க முடியும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மெசியா அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. கிறிஸ்தவர்கள் வந்து ஆன்டி கிரைஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க, முஸ்லிம்கள் தஜ்ஜால் அப்படின்னு சொல்றாங்க. யூதர்கள்லயும் அந்த மெசியாவை ஆன்டி கிரைஸ்ட் அப்படின்னு தான் சொல்றாங்க. சரி, ஆன்டி கிரைஸ்ட்னு அவங்க ஏன் சொல்றாங்க, ஏன் ஆன்டி கிரைஸ்டோடைய வருகை எதிர்பார்க்கறாங்க, ஏன்னா அவன் கெட்டவன் தானே அப்படின்னு வந்து நம்ம நினைக்கிறோம். ஆனா அவங்களுடைய கண்ணோட்டத்தில் ஆன்டி கிரைஸ்ட் அப்படிங்கிறவர் மிகவும் நல்லவர், அந்த மெசியா மிகவும் நல்லவர். ஏன் அப்படின்னா, ஆன்டி கிரைஸ்ட் அந்த பேரை பாருங்க, கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்.
ஏன்னா வந்த இயேசு போலியானவர், மிகவும் கெட்டவர், அதனால்தான் சிலுவையில் அறைஞ்சு கொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த யூதர்களால் இன்னமும் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ வரக்கூடிய இந்த இவர்களுடைய மெசியா, இறைவனால் அனுப்பப்படக்கூடிய இந்த மெசியா ஆன்டி கிரைஸ்டாக செயல்படுவார், அதாவது கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவராக செயல்படுவார் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த மெசியாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தையும் மிக தெளிவாக புரிய வைக்கிறார் எழுத்தாளர் ஹலீம் அவர்கள். அதே மாதிரி இந்த பாழாக்குகிற அருவருப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், அல்-அக்ஸாவை யூதர்கள் வந்து பாழாக்குகிற அருவருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்கள்லையும் அதை வந்து அப்படித்தான் சொல்றாங்க. இதுல இந்த அல்-அக்ஸாவை இடிப்பதில் வந்து இந்த பனு இஸ்ரவேலர்கள், அதாவது இஸ்ரேலுக்கு வெளியில இருக்கக்கூடிய உண்மையான பூர்வீக இஸ்ரவேலர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு இதுல உடன்பாடு இல்லை. என்றாலும் அவர்கள் அமைதி காக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரே காரணம், இதெல்லாம் நடக்கட்டும், நடந்தா மெசியா வருவார். யூதர்கள்ல ஒட்டுமொத்தமாவே நம்ம பார்க்கும்பொழுது ஒருத்தர் வந்து அதிரடியான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார், இன்னொருத்தருக்கு அதுல உடன்பாடு இல்லை. இருந்தாலும் இதெல்லாம் நடந்தாதான் பின்னால நடக்கக்கூடிய விஷயங்கள் விரைவாக நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்தினால் இவர்களும் அமைதியாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த யூதர்களின் மனநிலையை நாம் வந்து இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த புத்தகம் நமக்கு பல்வேறு தகவல்களை தொடர்ந்து சொல்றத நம்ம வந்து பார்க்கிறோம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்களும் யூதர்களும் ஏன் நெருக்கமானார்கள், எப்படி இது சாத்தியமானது? ஏன்னா 2000 வருஷமா கிறிஸ்தவர்கள் தான் அவங்களுக்கு எதிரிகளா இருந்தாங்க. மிகச்சில வருடங்களாக, சில நூற்றாண்டுகளாக தான் எல்லாமே காட்சி மாறுச்சு. ஆனா இடையில உருவான புராட்டஸ்டன்ட்ங்கிற மதம் எப்படி இந்த யூதர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கமாக மாறியது, யூதர்களுக்காக மட்டுமே தற்பொழுது இவர்கள் சேவை செய்யக்கூடிய நிலைக்கு ஏன் வந்தார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இந்த புத்தகத்துல ஹலீம் அவர்கள் மிக அழகாக தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். பொதுவாக உலக நாட்டு தலைவர்களாக இருக்கட்டும், அந்த நாட்டுடைய இராணுவ தளபதிகளாக இருக்கட்டும், விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், இவங்களை எல்லாரையும் யார் கொலை செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யூதர்கள் தான். அந்த மொசாட், அந்த உளவுத்துறை தான் எல்லா வேலையையும் செய்யும். ஆனா அந்த இஸ்ரேல்ல இஸ்ரேலுடைய ஒரு பிரதமரும் யூதர்களாலேயே கொல்லப்பட்டார் அப்படிங்கிற அந்த ஒரு வினோதமான விஷயம் இன்னைக்கு இருக்கிற பல பேருக்கு இந்த விஷயம் வந்து தெரியாது. அதுக்கான காரணங்கள் என்ன, ஏன் யூதர்களே அவரை கொலை செய்தார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார் ஹலீம் அவர்கள். யாசர் அரஃபத்தின் காலத்தில் அவருடைய இயக்கம் எப்படியெல்லாம் செயல்பட்டது, அதே சமயம் மக்களுக்கு ஏன் அவர் மேல வந்து ஒரு பெரிய அதிருப்தி உண்டாச்சு, அதன் காரணமாக இளைஞர்கள் ஏன் அவரை விட்டு ஒதுங்கினார்கள், அதுக்கப்புறம் 87இல் ஹமாஸ் உருவாக்கப்படும் பொழுது இளைஞர்கள் சாறை சாறையாக அதில் போய் இணைந்ததற்கான காரணங்கள் என்ன, அதுக்கப்புறம் யாசர் அரஃபத்தின் மரணத்தோடு அவருடைய இயக்கம் முற்றிலுமாக செயலிழந்து போனது, தற்பொழுது ஹமாஸ் மட்டும் நிலை கொண்டிருக்கிறது, இளைஞர்களை ஈர்க்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம், இதையெல்லாம் மிக தெளிவாக இன்னும் ஆழமாக கூறியிருக்கிறார் ஹலீம் அவர்கள். யாசர் அராஃபத் அவர்கள் எப்படி கொல்லப்பட்டார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் ரொம்பவும் அறிவியல் ரீதியாக அந்த மரணம் நடந்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மிக அழகாக கூறியிருக்கிறார் ஹலீம் அவர்கள். ஒரு நாட்டுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளி அவரை வந்துட்டு இந்த மொசாட் எப்படி கொல்றாங்க அப்படின்னா சாக்லேட் மூலியமா கொல்றாங்க. எப்படின்னா அந்த ஸ்லோ பாய்சன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்லோ பாய்சனை அந்த சாக்லேட்ல கலந்து கொடுக்குறாங்க. அவரு என்ன பண்றாருன்னா அந்த சாக்லேட்டை விரும்பி சாப்பிடுறாரு, சாப்பிடுறாரு, சாப்பிடுறாரு. ரொம்ப அதிகமாவே அவரு சாப்பிடுறாரு, ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு வழக்கம் போலதான் சாப்பிடுறாரு. ஆனா அதுல ஸ்லோ பாய்சன் இருக்கிறது அவருக்கு தெரியல. சில மாதங்களில் அவர் உயிரிழந்து விடுகிறார். ஆகையினால இந்த புத்தகத்தில் பல விஷயங்களை பதிவு செய்திருக்கிறார் ஹலீம் அவர்கள். நைல் முதல் ஃபுராத் வரை இந்த புத்தகம் அறிமுகம் இல்லாதவர்களுக்கும் போய் சேரட்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பமும் கூட. நான் இந்த புத்தகத்துடைய லிங்கை முடிஞ்சா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுபவர்கள் வாங்கி படியுங்கள், பகிருங்கள். இறைவன் நாடினா நாம அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி நேயர்களே.